வாழைக்காயில் இவ்வளவு டேஸ்ட்டாக செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்பட்டு போகணும். எப்பொழுதும் வாழைக்காய் வச்சு நம்ம வறுவல், வாழைக்காய் புட்டு இது போல தான் செய்வோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அது செய்யறதுக்கு ரெண்டு வாழைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காவை எடுத்து இது போல் கட் பண்ணிவிட்டு லைட்டாக அலசிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் இது போல் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப குசியாக சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்னதாக ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு சின்னதாக ஏலக்காய் சேர்த்து கொடுத்துக்கிறேன். இது கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட நாலு பற்கள் பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சை வந்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் நாலாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு செல் அளவுக்கு தேங்காவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். டேபிள் ஸ்பூனில் துருவன தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நெ நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. முடிஞ்ச அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அரைக்க முடிஞ்சிச்சு, சரியாக இருக்கும் இந்த அளவு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இதை நல்லா அந்த மிக்சி ஜாரை அலசிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நைஸாக பவுட்ரு இருக்கணுங்க, பொட்டுக்கடலை பவுட்ரு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச வாழைக்காய் பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஒரு கத்தி வச்சு லைட்டாக இது போல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்தது தெரியும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு இதில் இருக்க தோலை எடுத்துட்டு நம்ம வந்து இதை ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு கொடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். மேஷர் வச்சு நல்லா மசிச்சு கொடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் மேஷர் இருந்தால் இது போல் நீங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்களால் கையில் மிக்ஸ் பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மேஷரில் செய்து கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக மசிச்சு கொடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக மசிச்சிடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. இப்போ இதில் நான் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு உருட்டி போடுறதுக்கு சரியாக வரும், பதம் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ பொட்டுக்கடலை மாவு ஃபுல்லாக முழுவதும் நான் சேர்க்கலை, நான் அதில் பாதி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பத்தாட்டினா நம்மளுக்கு உருட்டை வராட்டினா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேவைப்படுது பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு உருட்டுறதுக்கு சரியாக இருக்குது பதம். கையில் லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா கையில் ஒட்டும். அதனால் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு சைஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவு தான் உருட்டி எடுத்திருக்கேன், சரியாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு உருண்டைகள் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு செய்யாதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு மேலே வந்து கரிஞ்சது போல் வந்துடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் நல்லா சூடுபடுத்திட்டு இப்போ ஒரு ஆறு உருண்டை போட்டுட்டு நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் செய்து கொடுத்துக்கிறேன். எல்லா பக்கட்டுமே வேகிற அளவுக்கு இது போல் சுற்றி கொடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கட்டும் ஈவனாக வேகும். கண்டிப்பாக அடுப்பை ஹையில் வைக்காதீங்க, மேலே கரிஞ்சிருங்க, அதுதான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கொஞ்சம் லைட்டாக செவந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த வாழைக்காய் கோலா உருண்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக செய்து கொடுக்கலாம். இதை வந்து சைடிஷாகவும் நீங்கள் செய்து சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ் ரைஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் சைடிஷாக கொடுத்து விடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன். இதே போல் எல்லா உருண்டைகளையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான செம்ம டேஸ்டான கிறிஸ்பியான வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. மேலே கிறிஸ்பியாக உள்ளார நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கறி உருண்டை போலவே இருக்கும். நம்ம கறி மசாலா ஃபுல்லாக முழுவதும் கொடுத்து செய்திருக்கிறதுனால
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உங்கள் பசங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா அது வாழைக்கால செய்தீங்கன்னு நீங்களாக சொன்னால் தான் நம்புவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மேலாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் வறுத்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பரான இந்த வாழைக்காய் கோலா உருண்டை நீங்களும் செய்து பாருங்கள். சைடிஷாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதவர்கள் ஒரு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒன்றே ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மேலே மொறுமொறுப்பாக உள்ள நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. செய்து பாருங்கள்.